நாம் இன்றைக்கி ரொம்ப சாஃப்டான மொறுமொறுனான மெதுவடை எப்படி பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். நான் அதுக்கு என்ன பண்ணியிருக்கேன்னா, இதில் உளுந்து மாவு எடுத்துக்கிறேன். இந்த உளுந்து மாவு எப்படின்னா, உளுந்தை வந்து நல்லா 2 தண்ணி கழுவி 1 மணி நேரம் ஊற வச்சு கிரைண்டரில் போட்டு நான் வந்து அரைச்சி வச்சுருக்கேன்.
உளுந்து அரைக்கும் போது ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம அதில் வந்து தண்ணி சேர்க்கக்கூடாது. ரொம்ப டைட்டாக இருந்துச்சுன்னா ஒரு 2-3 சொட்டு தண்ணி விட்டுக்கலாம். மற்றபடி தண்ணி இல்லாமல் தான் வந்து உளுந்தை வந்து கிரைண்டரில் அரைச்சி எடுக்கணும்.
அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு நாம் எடுத்துக்கணும். அப்புறம் 1 ஸ்பூன் வந்து அரிசி மாவு எடுத்துக்கிறேன். அப்புறம் வந்து வெங்காயம் கட் பண்ணி, ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக இஞ்சி சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் நீங்கள் சேர்க்கலாம். நான் வந்து அது ரொம்ப காரமாக இருக்கும், சின்ன பசங்க சாப்பிட மாட்டாங்க அப்படிங்கிறதுனால நான் வந்து குடமிளகாய் எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து கொத்தமல்லி தழை கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து நல்ல மிளகு வந்து ஒரு 15 நல்ல மிளகு போல் சின்னதாக அதை தட்டி வச்சுருக்கேன். இப்போ நாம் என்ன பண்ண போகிறோம்னா, இது எல்லாத்தையும் இந்த மாவோட மிக்ஸ் பண்ணி நல்லா பிசைஞ்சு எடுக்க போகிறோம். சரி, இப்போ இந்த பச்சரிசி மாவை சேர்த்துக்கலாம். அப்புறம் இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு எடுத்துக்கலாம். உப்பு எப்போவுமே வந்து அதிகமாக ஆனால் தான் கஷ்டமாக இருக்கும். கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, அதனால கொஞ்சம் பார்த்து போட்டுக்கோங்க. கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கடைசியாக கூட நம்ம மாவு பிசைஞ்ச பிறகு வந்து என்ன பண்ணிக்கலாம், ஒரு வாட்டி உப்பு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு தேவையாக இருந்தால் உப்பை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஒவ்வொன்றா இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம், இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, இந்த குடமிளகா, பச்சை மிளகா போட்டு தான் பொதுவாக பண்ணுவாங்க. நான் வந்து குடமிளகா சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு எது விருப்பமோ அதை சேர்த்துக்கோங்க. அப்புறம் இந்த நல்ல மிளகு, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது தண்ணி எதுக்காக பாத்திரத்தில் வச்சுருக்கோன்னா, இது நமக்கு கடைசி வடை போடும்போது யூஸ் ஆகும், அதுக்காக வச்சுருக்கேன். அது இப்போ இருக்கட்டும். இப்போ நம்ம இந்த மாவை வந்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். நல்லா பிசைஞ்சுக்கோங்க. பிசைஞ்சிட்டு அப்புறமா நீங்கள் வந்து வடையை எண்ணெயில் போட்டு எடுத்துட வேண்டியது தான். இப்போது மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. அதே மாதிரி ஒரு பாத்திரத்தில் பக்கத்தில் தண்ணியும் எடுத்து வச்சுக்கோங்க. நல்ல தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா எப்போவுமே நீங்கள் வந்து வடை போடுறதுக்கு முன்னாடி மாவை தொடுறதுக்கு முன்னாடி தண்ணியில் உங்கள் கையை வந்து நல்லா முக்கிட்டு இந்த மாவை தொட்டிங்கன்னா கையில் வந்து மாவு எதுவும் ஒட்டாது. அதுக்காக தான் இந்த தண்ணி. ஒவ்வொரு வாட்டியும் நீங்கள் வந்து வடையை கையில் இப்படி தட்டி எடுக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் ரெண்டு கையையும் வந்து தண்ணிக்குள்ளே ஒரு வாட்டி முக்கிக்கோங்க.
அப்புறம் வந்து வடை எண்ணெயில் போடும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக போடணும். ஏன்னா நம்ம தண்ணிக்குள்ளே வந்து கையை முக்கியிருக்கும். அப்போ நம்ம கையில் ஏதாச்சும் தண்ணி இருந்துச்சுன்னா எண்ணெயில் போடும்போது அந்த எண்ணெய் தெறிக்கும். அதனால் கவனமாக போடணும் போடும்போது. இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட் வந்து எண்ணெய் கடாயில் வந்து இப்போ நான் வந்து எண்ணெய் அடுப்பில் வச்சுட்டேன். இப்போ எண்ணெய் நல்லா கொதிச்சிடுச்சு. நாம் என்ன பண்ணிடலாம், வடையை வந்து பிடிச்சி போட்டுடலாம். இப்போ நான் வந்து என்னோடய கையை வந்து தண்ணியில் ஒரு வாட்டி முக்கிக்கிறேன். முக்கிக்கிட்டு வடை மாவை எடுக்கிறேன். இந்த கையில் வச்சு அந்த தண்ணி இருக்கும்போதுனால கையில் வந்து மாவு ஒட்டாது. ஓட்டை போட்டுக்கோங்க. வடையில் இப்போ ஓட்டை போட்டுட்டு இப்போ நம்ம அதை அப்படியே இந்த கைக்கு மாற்றி நம்ம என்ன பண்ணிக்கலாம், கடாயில் போட்டுக்கலாம். இப்போது வடையில் இப்போ வந்து நல்லா இந்த பார்த்தீங்கன்னா சுற்றி பபுள்ஸ் வரும். இந்த பபுள்ஸ் ஓரளவு நின்ன பிறகுனா நம்ம இதை என்ன பண்ணிடலாம், திருப்பி போட்டுடலாம். அப்போ அந்த பக்கம் ஓரளவு வெந்திருக்கும், நல்லா வெந்திருக்கும். இப்போ நம்ம என்ன செய்துக்கலாம், திருப்பி போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அந்த கலர் சேஞ்ச் ஆயிருக்கு. இப்போ நம்ம அதே மாதிரி இந்த பபுள்ஸ் கொஞ்சம் அடங்கின பிறகு ஒரு வாட்டி கூட திருப்பி போட்டுக்கலாம். இப்போ ஒரு வாட்டி கூட நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ இன்னொரு வாட்டி திருப்பி போட்டுக்கோங்க. இப்போ இந்த பக்கம் பார்த்தா உங்களுக்கு தெரியும் வடை நல்லா வெந்திருக்கு. இதே மாதிரி அந்த பக்கமும் நல்லா வெந்த உடனே நம்ம என்ன செய்திடலாம், எடுத்துடலாம். இந்த பபிள்ஸ் கொஞ்சம் அடங்கிட்டு அப்புறமா நம்ம எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவு பபிள்ஸ் அடங்கிடுச்சு, லைட்டாக இருக்குது. ஆனால் வடையை பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் ஓரளவு வெந்துருச்சு. இப்போ நம்ம என்ன செய்திடலாம், இப்போ வந்து வடையை எடுத்துடலாம். இப்போ உங்களுக்கே தெரியுது, கலரை பார்த்தாலே வடை ரொம்ப வெந்துருச்சு. நான் இப்போ இதை எடுத்துடுறேன். சரி, இப்போ நம்ம வந்து தட்டுக்கு மாற்றிக்கலாம். ஸோ இப்போ நம்ம அதே மாதிரி அடுத்த வடை போடுறதுக்கு முன்னாடி உங்களோட கையை வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, ஒரு வாட்டி கூட தண்ணியில் முக்கிக்கோங்க. முக்கிட்டு வந்து என்ன பண்ணுங்க, மாவு எடுங்க. அப்போ தான் கையில் வந்து மாவு ஒட்டாமல் நமக்கு எடுத்து போட முடியும். ஓட்டை போட்டுக்கோங்க நடுவில். ஓட்டை போட்டால் தான் உள்ளே எல்லாம் வந்து உளுந்து நல்லா வேகும், அதுக்காக தான். இப்போ நம்ம என்ன பண்ணிடலாம், அப்படியே கடாயில் போட்டுடலாம். கவனமாக போடுங்க, கையில் தண்ணி லைட்டாக ஏதாச்சும் இருந்துச்சுன்னா போடும்போது எண்ணெய் தெறிக்கும். இப்போ பார்த்துக்கோங்க பபிள்ஸ் எப்படி நல்லா இதாக இருக்குது. கடைசி வேகும்போது வந்த பிறகு லைட்டாக தான் பபிள்ஸ் இருக்கும். அந்த டைமில் நீங்கள் வந்து எடுத்துடலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், வடையை போட்டு எடுத்துக்கலாம். இனி நான் வந்து ஸோ இப்போ இந்த மாதிரி வடையை போட்டு எடுத்துக்கலாம். நானுமே இது வந்து ஃபஸ்ட் டைம் தான் வடை போட்டு பார்க்குறேன். யூடியூப்பில் வீடியோ பார்த்து தான் நானும் போட்டு பார்த்தேன். ஆனால் உண்மையிலே ரொம்ப நல்லா வந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப அழகான கிறிஸ்பியான மெதுவடை ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் வந்து ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸ் கூட போட்டு சூடாக சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எங்களோட இந்த மாதிரி வேறு வீடியோஸ் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.